Hi guys, welcome to Cinetimesbabu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Natrampalli சந்தைக்கு தான் வந்திருக்கோம். நம்ம ஞாயிற்றுக்கிழமை இருந்து சும்மா சனிக்கிழமை வரையும் வாரத்தில் ஏழு நாளும் எல்லா சந்தைக்கும் போயிட்டு சும்மா சந்தைக்கறி விருந்து நம்ம சாப்பிட்டு ரசித்து ருசிச்சிருக்கோம். ஆனால் ரொம்ப நாளாக நம்ம வீட்டு பக்கத்துலேயே இருக்க Natrampalli திங்கக்கிழமை சந்தைக்கு நம்ம மிஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். போகணுன்னா வேறு எதனா வேலை வரும், போகணுன்னா நம்ம வேறு எதனா ஷூட் எடுத்துகிட்டு போயிடுவோம். ஸோ இந்த தடவை கண்டிப்பாக போயே ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம திங்கக்கிழமை கடன்னு கிளம்பி போனோம். போனோடனே என்ன ஒரு வரவேற்பு, சந்தைக்கறினாவே ஒரு வரவேற்பு தான். யாரும் கூப்பிடணுன்னு அவசியமே கிடையாது. நீங்கள் என்ட்ரன்ஸ் ஆன உடனே பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் குழம்பு கொச்சினே இருக்கும், மட்டன் குழம்பு ஒரு பக்கம் கொதிக்கும், ஒரு பக்கம் இட்லி மாவு இட்லி வேகும், ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஆட்டுக்கறி தலை வெட்டிட்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் தலைக்கறி கொதிக்கும், ஒரு பக்கம் ரத்த வறுவல் நடக்கும், ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தலைக்கறி அப்படியே பெரட்டிட்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் கறி பெரட்டிட்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் தலை சுட்டுட்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் காலை தீச்சிட்டு இருப்பாங்க, ஒரு பக்கம் இட்லி அப்படியே வேக வச்சு எடுத்துகிட்டே இருப்பாங்க, ஒரு பக்கம் சுட சுட வெள்ளை சாதம் அப்படியே எடுத்து ஆவி பறக்க கொட்டிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது என்னடா வரவேற்பு, கல்யாண வரவேற்பெல்லாம் பார்த்தோம், சந்தைக்கறி வரவேற்புனா இப்படி தான் இருக்குமோ அப்படி நமக்கே ஒரு ஒரு எக்ஸைட்மெண்ட் ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன். ஸோ உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா இந்த எக்ஸி இதெல்லாம் பார்க்கோன்னே சாப்பிட்டு திருப்தியே வந்துருச்சு. அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு அந்த என்வாயர்மெண்ட் அங்கே இருக்கிற இதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு இதை க்ரியேட் பண்ணிச்சு. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம போயிட்டு உள்ளே போயிட்டு என்ன சாப்பிட்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைக்கறி, ஆட்டுக்கறி, ரத்த பொரியல், போட்டி குழம்பு, போட்டி பொரியல் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஒரு பக்கம் இட்லி, ஒரு பக்கம் ஒயிட் ரைஸ் வச்சுருந்தாங்க. நம்ம காலையில் எதுக்கு நம்ம ஹெவியாக சாப்பிட்ணும், ஃபஸ்ட்டு நம்ம இட்லி இருந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஒரு மூணு இட்லியும் தலைக்கறியில் வந்து கண்ணு முட்டை இருக்கும் இல்லையா, ஸோ அது ஸ்பெஷலாக சரி இன்றைக்கி சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கண்ணு முட்டையை மட்டும் வாங்கிட்டோம். ஒரு கண்ணு முட்டை மூணு இட்லி. ஆக்சுவலி இதான் ஃபஸ்ட் டைம் நான் இந்த கண்ணு முட்டையை பார்க்குறேன். இவ்வளோ பெரிய சைஸாக செய்வாங்களா? ஏன்னா வீட்டிலலாம் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் செய்வாங்க. ஸோ இதை பார்க்கும்போது ஐயோ என்னடா இது இவ்வளோ பெருசு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம சுற்றி நம்ம அப்படியே அந்த ஹோட்டலை பார்த்தோம்னா ஆளாளுக்கு ஒரு ஒரு விதமாக ஒரு ஒரு விதமாக வித விதமாக சாப்பிட்டுங்கிறத பார்க்கும்போது இப்போ சந்தைக்கறி ஒரு ஹோட்டல் வந்தாவே ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வரும். என்ன தான் நம்ம five star three star hotels இப்படியெல்லாம் போய் சாப்பிட்டாலும் இந்த மாதிரி ஸ்ட்ரீட் ஃபுட்டு சந்தைக்கறி எல்லாம் சாப்பிடும்போது அங்கே இருக்கிற மக்கள் சாப்பிட்ற விதம் இதெல்லாம் பார்க்கும்போது மனசில் அப்படியே ஒரு விதமான ஒரு சந்தோஷம் ஏற்படும் பாருங்கள். அது எல்லாருக்குமா தெரியல, பட் I feel that நான் அந்த மூமெண்ட்டில் அப்பா எல்லாருமே ஒரு பக்கம் வந்து இட்லி கறி குழம்பு அப்படி பல்லில் போட்டு பிடிச்சி இழுக்கிறது. இதில் இன்னொரு விஷயம் நிறைய பேர் சொல்லுவாங்க சந்தைக்கறியில் வெந்து வேகாத இருக்கும், அதுவே ஒரு டேஸ்ட்டாக தெரியுது. ஐ மீன் ரசித்து சாப்பிட்றதுனாலே அப்படின்னு தெரில. நிறைய பேர் சந்தைக்கறியில் அதிகமாக வேகாது ப்ரோ, வேக ரொம்ப பா அரை வேக்காடவே இருக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. பட் அதுவும் ஒரு வகையில் டேஸ்ட்டாக இருக்குது. சந்தைக்கறினா இப்படி தான் இருக்குமோ அப்படின்னு நமக்குள்ளேயே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கண்ணு முட்டை கறியை வந்து பார்க்கும்போது ஒரு மண்டை ஒரு சைஸில் இருக்குது. அதை எடுத்து நம்ம நண்பர் எடுத்தார். க அப்படியே அதை நோண்டி எடுக்கும்போது ஒரு கண்ணு முட்டையை மட்டும் தனியாக எடுத்து சாப்பிட்டு பாரு அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருந்தேன்.
ஆக்சுவலி நம்மளுக்கு தலைக்கறி சாப்பிட்ற பழக்கம் இல்லை, அதனால் நம்ம நட்பு தான் சாப்பிட்றாப்புல. ஸோ அந்த தலைக்கறியில் வந்து ஸ்பெஷலாக அந்த கண், என்னடா இது கண் எப்படி தான் இருக்கும், ஸோ அதை எடுக்கணும்னு பார்க்கும்போது அதை எடுத்தால் அப்படியே ஒரு ஒரு கொலையாக வந்துட்டு கறி வந்து வெளியே வந்து அதில் இருக்கிற ஒரு கண்ணு முட்டை எடுத்து சாப்பிட்ணும் அப்படின்ற ஒரு இது வந்து நான் அவருக்கு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் அதை மட்டும் தனியாக எடுத்து அதை சாப்பிட்டு ஒரு ரிவ்யூ சொன்னார் பாருங்கள். என்னடா இது, இது என்ன எப்படி கொய்யாக்கா மாதிரி இருக்குதா, இல்லை மண்டையில் இருக்கிற சதை மாதிரி இருக்குதா, இல்லை எப்படி இருக்குன்னு கேட்டிருந்தேன். ஆக்சுவலி அவர் சொன்ன ஒரு விதம், குலோப் ஜாமுன் வந்து ஃபுல்லாக ஊறல அப்படின்னா கொஞ்சம் மாவாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு, ஐ மீன் டேஸ்ட் அந்த மாதிரி இருக்குது, அந்த மாதிரி ஒரு மாவு மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னார். இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பிளைனே வேறு யாரும் சொல்லியிருக்கவே முடியாது. எனக்கே கொஞ்சம் சிரிப்பு தான் வந்துச்சு. ஸோ ஒரு நாள் நாமளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. விலைலாம் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்தைக்கறி Natrampalli சந்தையில் வந்து பார்த்தீங்கன்னா கறி சாப்பாடு நூற்றி இருபதுக்கும் கொடுக்குறாங்க, இரநூத்தம்பது ரூபாய்க்கும் கொடுக்குறாங்க. டிஃப்ரெண்ட்டாக வந்து அவங்க சொன்னது எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா எல்லா கடையிலும் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது, நூற்றி முப்பது, நூற்றம்பது வரையும் நம்ம சந்தைக்கறி சாப்பிட்ருக்கோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தம்பதுக்கும் நான் வந்து கறி கட்டி தருவேன் அப்படின்னு சொன்னார். மற்றபடி பார்த்திங்கன்னா இங்கே எல்லாமே நல்லா இருந்துச்சு. என்னென்னா காரம், அது காரம் நம்ம சொல்லவே முடியாது. ஏன்னா சந்தைக்கறி சாப்பாடுனாவே காரம் தான் அதில் ஸ்பெஷலே, சந்தைக்கறினாவே காரம் சாப்பாடு தானே அப்படின்னு சொன்னாங்க. நிறைய பேர் பார்சலும் வாங்கிட்டு போயிருந்தாங்க. இவங்க தனியாக குழம்பும் கட்டி கொடுக்குறாங்க, கறியும் கட்டி கொடுக்குறாங்க. அண்ட் அதே மாதிரி கறி வாங்கி கொடுத்தோம்னா இவங்க செஞ்சும் கொடுக்குறாங்க. ஸோ இங்கே வந்து சந்தைக்கறி, Natrampalli sandai kari ஸ்பெஷல் தான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எல்லா சந்தைக்கறி ஹோட்டல் மாதிரியும் இந்த ஹோட்டல்லையும் வந்து நல்ல ஒரு ஸ்பெஷல், நல்லா காரம் சாரம் ஓரளவுக்கு நல்லாவே வெந்துருந்துச்சு. ஸோ எல்லோரும் சாப்பிட்ற அளவுக்கு ஒர்த்து தான். நம்ம ஒரு நூற்றி இருபது ரூபா நூற்றி முப்பது ரூபா கொடுத்துட்டு சாப்பிட்றதுக்கு ஒர்த்து தான். இரநூத்தி எண்பது ரூபா கொடுத்து ஃபைவ் ஸ்டார்னு நினைக்கிறேன் ஆம்பூர் பிரியாணி சாப்பிட்டு காண்டாய் வந்ததுக்கு இது எவ்வளவோ பெட்டர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுக்கு கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோவில் நான் உங்களை அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தைக்கறி நான் மிஸ் பண்ணியிருந்தேன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த ஊருக்கும் போயிட்டு நம்ம சந்தைக்கறியை வந்து ட்ரை பண்ணலாம். ஏன்னா ஒரு ஒரு ஊருக்கும் ஒரு ஒரு சந்தைக்கறி ஸ்பெஷல். இவங்களும் பார்த்திங்கன்னா திங்கக்கிழமை, புதன்கிழமை, சனிக்கிழமை மூணு சந்தையில் வந்து போடுறாங்க. ஸோ அதனால் எல்லா ஊர் சந்தையிலையும் ஒரு ஒரு ஸ்பெஷல் இருக்கும். ஸோ அதை நீங்கள் கமெண்ட்ஸை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த சந்தைக்கறி ஹோட்டலில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Bye bye and see you next video guys. Thank you so much one second.